வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக வந்து சம்மரில் நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து கொஞ்சம் மழை பெய்யாதான் அப்படின்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் வந்து நல்ல மழை அப்படின்னே சொல்லலாம். நேற்று ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் பண்ண மழை நைட்டு வரைக்குமே போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது சரியான மழை அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே இடி மின்னல் மழை. இப்போ இருக்கிற சீசன் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தது அப்படின்னா ரொம்ப இடி மின்னலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இன்னைக்கு காலையில் நியூஸ் பார்க்கும்போது கூட பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இடி விழுந்து ஒரு பெண்ணு வந்து அதை நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆக வேண்டிய பொண்ணு வந்து இடியில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ். ரொம்பவே சோகத்துக்குரிய விஷயம்தான். இந்த இடி மின்னல் இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் யாரும் போகாதீங்க. நான் கூட வந்து வீடியோ எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் மழையெல்லாம் நின்றுடுச்சு. அந்த இடி மின்னல்லாம் குறைஞ்ச பிறகு தான் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ண வந்தேன். பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக, இன்னொருத்தர் லாரி டிரைவர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசிட்டே போன இருந்தனால இடி இடித்து இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் இன்றைக்கி நான் பார்த்துருந்தேன். அந்த மாதிரி டைமில் நம்ம வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மழை அதிகமாக இருக்குது, இடி மின்னல் இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இடி மின்னல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வெளியே வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம உயிர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அது முக்கியமான விஷயமா இருக்கும். நம்மளுக்கு தெரியாது, பட் நம்ம சரௌண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு அது பெரிய இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. நம்ம சின்ன கேர்லெஸ் தான் இதெல்லாம். நம்ம இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இடி இடிக்கும் போது மரத்து கீழெல்லாம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் கொஞ்சம் கேட்டு நடந்தால் நல்லா இருக்கும். பெரும்பாலும் அந்த மழை வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னும் போது கூட ஒரு ஆட்டோ மாதிரி பிடிச்சி கூட வீட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்கது வந்து நம்மளோட உயிர் தான். அதனால் அதை ரொம்ப கேர் கேர்லெஸ்ஸாக பண்ணாதீங்க அப்படின்றது என்ன ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம செய்யார் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நேற்று நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு, நல்ல ஈவினிங் சில்னஸ் இருந்தது. இந்த சம்மர் எப்படிடா போக போகுது அப்படின்றத எல்லாருமே ஃபீல் இருந்தது. தண்ணிலாம் கூட குழா தண்ணி கூட அதிகமாக வராமல் இருந்தது. பட் எல்லாமே தாகத்தை தீர்க்கிற அளவுக்கு நம்ம சில்னஸை நம்மளோட அந்த வெப்பத்தை தணிக்கிற வகையில் வந்து இந்த மழை இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருந்தது கிளைமேட்டு. இந்த மழை கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்றது ஒரு சின்ன விஷயம்தான். நல்லாவே இருக்குது கிளைமேட்டு. அதனால் சரி இந்த வீடியோ வந்து பண்ணணும் அப்படின்றது நேற்று என்னோட ஒரு சின்ன தாட்டாக இருந்துச்சு. அதனால் ஷூட் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு உங்களோட சஜஷனும் சொல்லுங்கள், கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். நம்ம செய்யாரை சுற்றி எடுத்திருந்தேன் எந்தெந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழைலாம் இருந்தது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாலுமே நல்லா பரவலாகவே இருந்துச்சு மழை அப்படின்னு சொல்லலாம். நல்ல மழை கூட. முன்னெல்லாம் வந்து மழை வந்ததுன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்கும். பட் இவ்வளோ நேரம் பெய்யாது மழை. ஆனால் இப்போது மழை பெஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு இன்னும் லேட் நைட் வரைக்கும் கூட பெஞ்சிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் தூங்கி எழுந்துக்கும் போது அந்த கிளைமேட்டு ரொம்பவே நல்லா இருந்ததை நான் ஃபீல் பண்ணேன். அதுவும் வந்து இன்ஸ்டாவில் எடுத்து போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் நம்ம அந்த கிளைமேட்டை அனுபவிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay super super. Bye bye bye. Okay.